ஓம் சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். Astrologer Aayilyam MYTHILI. இன்றைய பதிவில் வந்து பயனுள்ள ஜோதிட பரிகார தகவல் அப்படின்ற ஒரு தகவலை பற்றி இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இது வரைக்கும் இந்த தகவல் வந்து யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது உங்களுக்கே ரொம்ப புதுமையான ஒரு தகவலாக இருக்கும். ஸோ இந்த பரிகார முறையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் கிடைக்கும். ஸோ அந்த மாற்றங்கள், வரக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு முன்னேற்றமாக இருக்கும். ஸோ அது என்ன அப்படின்றத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாம் நிறைய பழமையான கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு ஒன்று வச்சுருப்பாங்க. கருங்கல்லால் செஞ்ச ஒரு விளக்கு ஒன்று வச்சுருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட சில விக்கிரகங்கள் கிட்ட மட்டும்தான் அந்த கருங்கல்லால் செஞ்ச ஒரு விளக்கு ஒன்று இருக்கும். நீங்கள் ரொம்ப பழமையான கோவிலெல்லாம் போனீங்கன்னா பார்க்கலாம். திருவண்ணாமலை போனீங்கனாலும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ எதற்காக அந்த குறிப்பிட்ட ஒரு விக்கிரகங்கள்கிட்ட மட்டும் அந்த கருங்கல் வச்சுருக்காங்க அப்படின்னா, கருங்கல்லால் செய்யப்பட்ட விளக்கு வந்து வச்சுருக்காங்க அப்படின்னா, நிறைய கர்ம பாதிப்புகள், கர்ம தோஷங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு வந்து குடும்பத்திலேயே தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதாவது 3 தலைமுறை சாபம்னு சொல்லுவாங்க, 5 தலைமுறை சாபம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப தீராத ஒரு கர்ம பாதிப்பில் ரிப்பீட்டடாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாமே இப்போ நான் சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப அருமையாக வந்து உங்களுக்கு சூப்பராக வந்து வேலை செய்யுங்க. ஸோ அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பழமையான கோவில் இருக்கும். சிவன் கோயிலில் வந்து நிறைய பழமையான கோவில், ரொம்ப பழமையான கோயிலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பழமையான கோயிலில் தான் இந்த மாதிரி கருங்கல்லால் செய்யப்பட்ட விளக்கை வந்து நீங்கள் பார்க்கவே முடியும். ஸோ அப்படி வந்து நிறைய பேர் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, அந்த விளக்குலலாம் வந்து பூ வைக்கிறது அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. தீபம் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல தான் வந்து இப்போ வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அது சில இதுவெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் யாருக்கெல்லாம் வந்து சனியோட பாதிப்போ, ராகு கேதுக்களோட பாதிப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த விளக்குல தான் வந்து தீபம் ஏற்றுவார்கள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ராகு கேதுக்களோட தோஷம் வந்து அதிகமாக இருக்குது, அதோட தன்மை வந்து அதிகமாக இருக்குது, திருமணம் தடையாயிட்டிருக்கு, புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்குது, ரொம்ப ஒரு பிரச்சனையாகவே இருக்குது, ரொம்ப ஏஜ் ஆகியும் திருமண வயது வந்தும் வந்து திருமணம் ஆகாமலே இருக்குது, கல்யாணம் ஆகி பல வருஷமாயும் குழந்தை இல்லாமல் இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த காலத்துலலாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த நாக விக்கிரகம் ஒன்று இருக்குங்க. ஸோ நாகம் வந்து எப்படி இருக்கும்னா, அந்த விக்கிரகத்திலேயே நாக சிலை வருது பாருங்கள். நாக ரவுண்ட் ரவுண்டாக வரும். சிலை வந்து அந்த 5 தலை மேலே வரும். நடுவில் உருவம் இல்லாமல் பொதுவாக வந்து சிவலிங்கம் இருக்கும். அந்த சிவலிங்கத்துக்கு பதிலாக வந்து விளக்கு மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப பழமையான கோவிலில் தான் உங்களால் பார்க்க முடியும். இப்போ நீங்கள் திருவண்ணாமலைலாம் போனீங்க அப்படின்னா திருவண்ணாமலையில் வந்து அந்த மூலவர்கிட்ட முன்னாடி போகும்பொழுது இந்த கிளி கோபுரத்துக்கு முன்னாடியே வந்து சைடில் வந்து நாகர்கள்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைனாக நாகர்கள் இருக்கும். இந்த பக்கமும் நான் லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமும் நாகர்கள் இருக்கும். நடுவில் வந்து அந்த கருங்கல்லால் செஞ்ச வந்து அந்த தீபம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த தீபத்தில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எப்பெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ போகலாம், தவறில்லை. எல்லா டைம்லேயும் போக முடியலன்னு நினைக்கிறவங்க உங்கள் ஜாதகத்தில் வந்து திருமணம் தடையாக இருக்கா, வெள்ளிக்கிழமை ராகு காலம், வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் செவ்வாய் ஓரை, வெள்ளிக்கிழமை ராகு காலம் செவ்வாய் ஓரை வந்து 11லேருந்து 12 வரும். அந்த நேரத்தில் அங்கே போய் நீங்கள் தீபம் போடுங்க. உங்களுக்கு சூப்பராக வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். இது ஒரு முறை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உடனே நடந்துருமானா கண்டிப்பாக நடக்காது. நீங்கள் ரிப்பீட்டடாக நீங்கள் பண்ணுங்கள். மாதத்தில் ஒரு முறையோ இல்லை உங்களுக்கு உடனே திருமணம் நடக்கணும்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் இதை பண்ணலாம். ஏன்னா அங்கே வந்து ஏற்றக்கூடிய தீபத்துக்கு மிகச்சிறந்த ஒரு பலன்கள் உண்டு. இது நிறைய பேருக்கு வந்து சொல்லி அனுபவத்தில் பலன் கண்டவை. ஸோ அங்கே வந்து என்ன அப்படின்னா அந்த ரெண்டு பக்கமும் நாகர்கள், அந்த நடுவில் வந்து கருங்கல்லால் ஆன அந்த தீபம் வந்து இருக்கும் அங்கே. ஸோ இது போல் வந்து நீங்கள் அந்த தீபத்தில் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், செக்கில் வந்து யூஸ் பண்ண பியூர் நல்லெண்ணெய், பசு நெய், இது ரெண்டுமே கலந்து அங்கே நீங்கள் வந்து தீபம் போடுங்க. ஸோ நீங்கள் புதுசாக இதுக்குன்னு ஒரு தீபம் வாங்கிட்டு போகணுன்றதில்ல, அந்த கருங்கல்லே தீபம் போடுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது போல் நிறைய பழமையான கோவிலெல்லாம் இருக்குங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பழமையான கோவிலெல்லாம் இந்த மாதிரி வழிபாட்டு முறையை வந்து உங்களால் பார்க்க முடியும். பழமையான கோவில் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இருக்கிற கோவிலில் தான் இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, கருங்கல்லாலே வந்து தீபம் போடுறதுக்கான வசதிகள் வந்து அந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது. இது எல்லாமே வந்து தோஷங்களை நீக்கக்கூடியவை, தோஷங்களை நீக்கக்கூடியவை. சில கோவிலெல்லாம் விநாயகர் பக்கத்தில் ஒரு கருங்கல் மாதிரி இருக்கும், முருகர் பக்கத்தில் இருக்கும், துர்கை பக்கத்தில் இருக்கும். ஸோ மூலவர்கிட்ட நம்மளால் போக முடியாது, நாகர்கள் கிட்ட இருக்கும். இது போலலாம் இருக்கும், நிறைய கோவிலில் இருக்கும். ஸோ ஆனால் நம்ம எல்லாம் வந்து அதை பார்ப்போம். ஆனால் அது ஏன்றது நமக்கு தெரியாமல் இருக்கும், அதோட மகத்துவம் என்னன்றது நமக்கு தெரியாமல் இருக்கும், அதை பற்றின புரிதல் என்னன்றது நமக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் இதெல்லாம் எதற்காக அந்த காலத்தில் உருவாக்கப்பட்டவை அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது தான் தெரியும். அவ்வளோ பலன்கள் வந்து இது போன்ற ஒரு சின்ன சின்ன எளிமையான வழிபாட்டு முறையிலே இருக்குங்க. இதுக்கு நீங்கள் பெரிய அளவில் எந்த விதமான செலவெல்லாம் பண்ண போகிறது கிடையாது. நமக்கு ஒரு தோஷம் இருக்கா, நம்ம எல்லாருக்குமே வந்து பிரச்சனை இருக்கும், பிரச்சனைக்கான தீர்வு தான் நமக்கு தேவை. ஸோ அதுக்காக தான் வந்து ஜாதகம் பார்க்குறது வருத்தே. ஸோ நிறைய இப்போ செவ்வாயும் சனியும் ஒன்றா இருக்குது அப்படின்னும் பொழுது செவ்வாய்க்கிழமை சனி ஓரை, சனிக்கிழமை செவ்வாய் ஓரை, இந்த ஓரையை பார்த்து நீங்கள் வழிபாடு பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் தரும். அதே போல் ராகு கேதுக்கள் எந்த கிரகங்களோடு சேர்ந்திருக்கோ, ராகுவும் கேதுவும் எந்தெந்த கிரகங்களோடு சேர்ந்திருக்கோ அந்த கிரகத்துக்குரிய நாளில் ராகு காலத்தில் நீங்கள் இது போன்ற ஒரு வழிபாட்டு முறையை மேற்கொள்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பரிகார முறையை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் லக்னத்துக்கு 5ல் சனி இருக்கிறவர்கள் செய்யலாம். அதே போல் சனியோட ராகு கேதுக்கள் இருக்கிறவங்களும் செய்யலாம். ராகு கேதுக்கள் வந்து ரொம்ப அதிகமான தாக்கத்தில் இருக்குது, பாதிப்பில் இருக்குது, சூரியனுடைய சந்திரனுடைய இருக்குன்னு நினைக்கிறவங்களும் செய்யலாம். ராகு கேதுக்கள் லக்னத்துக்கு 5லேயோ 7லேயோ இருக்கிறவங்க, ஜென்மத்தில் இருக்கிறவங்க கட்டாயம் செய்யலாம். ஸோ ராகு கேது சனி இது 3 தாங்க நம்மளை பாடாப்படுத்தி எடுக்கும். ஸோ இது போன்ற அமைப்புள்ள ஜாதகர்கள் வந்து இப்போ நான் சொன்ன இந்த பரிகார முறையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பழமையான கோவிலெல்லாம் நிறைய இருக்குது நம்ம ஊரில். ஸோ அந்த மாதிரி இருக்கிற கோயில்கள் உங்கள் ஊர்லேயே வந்து ரொம்ப பழமையான ஒரு சிவன் கோயிலாக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற கோயிலில் வந்து நீங்கள் போய் பாருங்கள். இது போல் கருங்கல்லால் ஆன ஒரு விளக்கு வந்து கோயிலில் இருக்கும். பழமையான கோவில் எல்லா கோவில்லையும் இருக்கும். ஸோ அந்த எந்த கோயில் இருந்தாலும் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பழமையான கோவிலாக இருக்கணும். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த கருங்கல்லால் ஆன விளக்கில் வந்து நீங்கள் போய் சுத்தம் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். மிகச்சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வழிபாட்டு முறையெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ நீங்கள் வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. ஃபஸ்ட் டைம் போகும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நோட் பண்ணிக்கோங்க. இது கண்டினியூஸாக நீங்கள் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் சேஞ்சஸ் வருதுன்றதை நீங்கள் அனுபவத்துலேயே நீங்கள் பார்க்க முடியும். ஸோ எந்த ஒரு வழிபாட்டு முறையாக இருந்தாலும் ஒரு முறையே போயிட்டு பண்ணிட்டு வந்தால் அது பலன் தருமானா நிச்சயம் தராது. அது ரிப்பீட்டடாக நம்ம கண்டினியூ பண்ணும்பொழுது தான் அதற்கான பலன்களை வந்து நம்மளால் உணர முடியும். ஸோ இந்த வழிபாட்டு முறையை வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு வந்து அதை ஒரு வெள்ளிக்கிழமை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 6 வெள்ளிக்கிழமை, 7 வெள்ளிக்கிழமை, 9, 11 அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. அப்படியே கணக்கு வச்சுட்டு நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் முதல் முறை செய்யும் பொழுது இருந்த வித்தியாசம், நீங்கள் இறுதி காலத்தில் செய்யும் பொழுது இருக்கக்கூடிய வித்தியாசத்தையும் ஒப்பிட்டு பாருங்கள். என்னெல்லாம் மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்திருக்குன்றத நீங்கள் அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ மிகச்சிறந்த ஒரு பலன்கள் எல்லாம் இந்த வழிபாட்டு முறையிலே உண்டு. நிறைய பேர்கிட்ட இது வந்து நான் சொல்லி அவங்க வந்து அனுபவத்தில் பலன் கண்டவை தான். இப்போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்ததுனால இந்த பதிவை வந்து நான் வெளியிடுறேன். ஸோ பழமையான சிவன் கோயில் கட்டாயம் எல்லா ஊர்லேயும் இருக்கும். நீங்கள் இது போல் ஒரு வழிபாட்டு முறையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். திருவண்ணாமலை போகிறவங்க திருவண்ணாமலையிலும் இது போன்ற வழிபாட்டு முறையை வந்து பண்ணலாம். மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கும். நம்பர் 1னாலே நான் அங்கே தான் சஜஷன் பண்ணுவேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும் உங்களுக்கு கண்டினியூஸாக நீங்கள் இது பண்ணுறச்ச. ஸோ இந்த முறையெல்லாம் வந்து உங்களுக்கு புதுவிதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம். ஓம் சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI.